தம் பேர்ல பெருமை உலகத்துல பரவணுங்கிறதுக்காக ஒரு தேதியை அந்தந்த மாசத்துல கூட்டுறதுக்காக ஆரம்பிச்சான். அந்தந்த மாசத்தெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னாலே அந்த ராஜாவுடைய பேர் சேர்ந்து சேர்ந்தே தான் வரும். அவர்கள்லாம் இந்த தேதியை கூட்டிகிட்டே போனான். பார்த்தா கடைசியில நாள் அதிகமா படுது. அதனால என்ன பண்ணா இந்த ரெண்டாவது மாசத்துல ரெண்டு நாள் அதுக்குன்னு கழிச்சான். இதெல்லாம் அப்புறம் நாட்காட்டியில் ஏற்பட்ட மாறுதல்கள். முதல்ல பார்த்தா வைதிக முறைப்படி முன்னூத்தி அறுபது நாள் தான். இதுக்கு மட்டும் கணக்கு துல்லியமா வரும். அப்படி விட்டுட்டு இந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சு என்ன கேட்டா, இந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சுக்கு நாலு வருஷத்துக்கு ஒரு தரம் நாம ஒரு நாள் கூட்டிக்கிறோம். அதையும் ஞாபகத்துல வச்சுக்கணும். இந்த ரெண்டாவது மாச கணக்குல ஒரு நாள் இருபத்தி ஒன்பது தேதி நாம எது கூட்டிக்கிறோம்? இந்த நாலு வருஷத்து கணக்கு சரி வரல, அதை கொஞ்சம் சரிப்படுத்தணுங்கிறதுக்காக ஒரு நாள் நாம கூட்டி அமைச்சுக்கோம். இந்த எந்த கட்டமும் வைதிக கணக்குல கிடையவே கிடையாது. அவ்வளவு துல்லியமா இன்னைக்கும் பஞ்சாங்கம் எழுதிட்டு இருக்கா. என்னைக்கு நடக்கிற கிரகணம் அவ ஏதானு தொலை நோக்கி வச்சுருக்காளா, இல்ல லட்சம் லட்சமா பணத்தை கொட்டி எங்கேயானு பெரிய பெரிய கட்டடம் கட்டி வச்சிருக்காளா? அவர்களும் சரியா வருஷ ஆரம்பத்துல கிரகணம் இன்னைக்குன்னு எழுதுறா. அறிவியல்ல கண்டுபிடிக்கிறவனு இன்னைக்குதான் கிரகணம்னு சொல்றான். ரெண்டு இன்னி வரைக்கும் மாறினதாவே தெரியல. இன்னும் இந்த பஞ்சாங்கத்தை எடுத்தோம்னா இத்தனை மணிக்கு பிடிக்கிறது, இத்தனை மணிக்கு நடு, இத்தனை மணிக்கு விடுறது, எல்லா கணக்குமே துல்லியமா இருக்கு. இது என்னமா இருக்கு? கையில ஒண்ணு அவர்களுக்கு கிடையாது. காரணம் துல்லியமாக பெரியோர்கள் போட்டு கொடுத்த கணக்கு. அதனால வைதிகத்திலே என்னமோ பத்தாம் பசலித்தனமா பேசின்னு இருப்பா, நாம தான் அறிவியல்ல முழுக்க தெரிஞ்சுட்டோங்கிறது தவறான எண்ணம். அதை ரெண்டையும் பார்த்துட்டு சொல்றது நியாயம். ஆங்கிலத்தையும் பார்த்துட்டு அறிவியல் படிப்பையும் வைதிகத்தையும் பார்த்துட்டு அப்புறம் சொல்றது நியாயம். இந்த ரெண்டுல ஒன்னே ஒன்ன மட்டும் பார்த்துட்டு இது சரி அது தப்புன்னு சொன்னோம்னா அது தவறான அபிப்பிராயம். அதனால முன்னூத்தி அறுபது நாட்கள் இதன்படி கொண்டவை. அதுக்கு மேலதான் இப்ப பிரம்மாவனுடைய ஆயுஷ பத்தி நாம பார்த்துட்டு இருக்கோம். இது கணக்கு நம்ம ஆயுளை பத்தி சொல்லி முடிச்சுட்டார். நமக்கு நூறு வருஷம். சாஸ்திர சதாயுர்வை புருஷகான்னு சொல்லித்து நூறு வயசு உனக்கு. இதுல யாருக்குமே மாறுதல் இல்லை. பிரம்மாவுக்கு நூறு தான் வயசு, எனக்கு நூறு தான் வயசு. ஆனா என் நூறு வயசு சீக்கிரம் முடிஞ்சு படுறது. ஆனா பிரம்மாவனுடைய நூறு வயசு சீக்கிரம் முடியறது கிடையாது. இப்ப நமக்கு இந்த மாதிரி ஒரு ஆண்டுன்னு பார்த்துட்டோமா, இதுல தேவர்கள் மூணாவது உலகத்துல தேவேந்திரனுடைய பட்டணம் இருக்கு. மொத்தம் மேல ஏழு உலகம், கீழே ஏழு லோகங்கள். நாம இருக்கிறது நடுவான பூமி. பூமியோட சேர்த்து மேல ஏழு. பூஹு புவஹ சுவஹ மஹஹ ஜனஹ தபஹ சத்தியம், இதெல்லாம் மேல இருக்கிற ஏழு லோகம். இதுல சத்தியலோகம்ங்கிற ஏழாவது லோகத்துலதான் பிரம்மா உட்கார்ந்து இருப்பார். மூணாவது லோகத்துலதான் தேவேந்திரன், இந்திரன் இந்திரன் கேள்விப்படுறமே, அவர் மூணாவது லோகத்துல உட்கார்ந்து இருப்பார். அந்த இந்திர லோகத்துல இருக்கிற காலத்தை இப்ப அடுத்து சொல்றார். அதுக்கப்புறம் இன்னும் நாலு லோகம் மேல போனோம் பிரம்மாவனுடைய காலத்தை சொல்றது. இப்ப நமக்கு இந்திரனுக்கு எவ்வளவு கால வித்தியாசம் தெரியுமா? நம்முடைய உத்தராயணம்ங்கிற ஆறு மாசம் பார்த்தோம் இல்லையோ, தை மாசத்துல இருந்து ஆரம்பிச்சு மார்கழி கடைசி வரைக்கும் இந்த உத்தராயணம் ஆறு மாசம்ங்கிறது தேவர்களுக்கு ஒரு பகல்.
நம்முடைய தட்சிணாயன ஆறு மாசம்ங்கிறது தேவர்களுக்கு ஒரு இரவு. நமக்கு முன்னூத்தி அறுபது நாள் கொண்ட ஒரு ஆண்டு கழிந்தால் தேவர்களுக்கு ஒரு நாள் கழியும். போரும் போரும் ஆயிடுப்போம். யாரானு நாள் வச்சு கொடுக்கறதுக்குள்ளே இது இன்னதன்னதுன்னு சொல்லிடவே முடியாது. முன்னூத்தி அறுபது நாள் தாண்டினா தான் அவர்களுக்கு ஒரே ஒரு நாள் போகும். இதே போல அவர்களுக்கு முன்னூத்தி அறுபது நாள், இதே போல அவர்களுக்கு ஒரு ஆண்டு, அவர்களுக்கு தனக்கு நூறு வயசு. இந்த மாதிரி பல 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 ஆயிரம் ஆண்டுகள் போகணும். தேவர்களுடைய காலக்கணக்கின்படி பன்னிரண்டாயிரம் ஆண்டுகள் போனால் ஒரு சதுர்யுகம் போயித்துன்னு அர்த்தம். இதுல இப்ப யுக கணக்கை மட்டும் சொல்லிடுறேன். கிருத்த யுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம், இந்த நாலு யுகங்கள் வச்சுருக்கோம். இந்த நாலு யுகத்தையும் சேர்த்து மனுஷனுடைய ஆண்டு கணக்குப்படி எத்தனை வருஷம் வரும் தெரியுமா? நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம் ஆண்டுகள். ஒரு நாலு யுகம் போகணும்னா கிருத்த, திரேதா, துவாபர, கலியுகம், இந்த நாலு போகணும்னா நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம் ஆண்டுகள் கழியணும். நல்ல வேளை நாம இப்ப கடைசி கலியுகத்துல தான் இருக்கோம். இதுக்கு முன்னாடி கிருத்த, திரேதா, துவாபர யுகங்கள் முடிஞ்சு போயிடுது. இது நமக்கு தோணும் கலிதான் ரொம்ப நீண்ட கணக்கு போல் இருக்குன்னு. இல்ல, இருக்கிறதுலயே கலியுகம் தான் குறவு. இது எப்படி கணக்கு சொல்லியிருக்காருன்னா நாலு மடங்குக்கு மூணு மடங்குக்கு ரெண்டு மடங்குக்கு ஒரு மடங்கு, இதுதான் கணக்கு. நாலு மூணு ஏழு, ஏழு ரெண்டு ஒன்பது, ஒண்ணு பத்து இல்லையோ. நாம் இருக்கிற கலியுகம் பத்துல ஒரு பாகம், நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருஷம். நம்ம கலியுகம்ங்கிறது நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு. ரெண்டால பெருக்கிங்கோ துவாபர யுகம், மூணால பெருக்கிங்கோ திரேதாயுகம், நாலால பெருக்கிங்கோ கிருத்தயுகம். ஆக இந்த நாலு சேர்த்தா நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம். சரி சுவாமி, இவ்வளவு சொல்றீரே, இப்ப கலியுகம் ஆரம்பித்து எத்தனை ஆண்டுகள் ஓடின? ஒண்ணுமில்லை, ஐயாயிரத்தி நூத்தி மூணு, இவ்வளவுதான். இந்த கலியுகத்தினோட ஆரம்பத்திலேருந்து இது வரைக்கும் வந்திருக்கோம். இப்போ இதுவே இந்த கலி படுத்துற பாடு நம்மளை தாங்கலைன்னா இன்னும் நாலு லட்சத்தி இருபத்தேழாயிரம் ஆண்டுகள் ஓட்டினா இந்த தர்மம் எப்படி ஏற்பட போறதுன்னு தெரியல. கண்ணன் சொன்ன ஸ்லோகம் எல்லாருக்கும் தெரியும். யதா யதாகி தர்மஸ்ய கிலானிர்பவதி பாரத அப்யுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் சிருஜாமியகம். எப்பப்ப உலகத்துல தர்மம் தலை குனியறதோ அர்ஜுனா, அப்ப கண்டிப்பா நான் வந்து பிறந்துடுறேன் சொல்லிட்டான் கண்ணன். இதுக்கு வேதாந்த தேசிகங்கிற பெரியவர் தாத்பரி சந்திரிகைங்கிற வியாக்கியானம் அனுகிரகித்தார். சுவாமி ராமானுஜர் கீதா பாஷ்யம் சாதித்துள்ளார். அந்த பெரியவர்கள்லாம் சொல்றா, தர்மம் தலைய குனிஞ்சுதுன்னா பிறந்துருவேன்னு விட்டான். தர்மம் அழிந்தா பிறப்பேன்னு கண்ணன் சொல்லல, தர்மம் தலைய குனிந்தா பிறப்பேன்னா. இன்னும் பிறக்கல இல்லையா? கலியுகத்திலே கண்ணனுடைய பிறவி கல்கி அவதாரம் எப்பவோ கடைசியில நடக்கும்னு சொல்லிருக்கோம். கிருஷ்ணாவதாரம் துவாபரயுகத்தினுடைய கடைசியில முடிஞ்சு படுத்து முன்யுகத்தின் கடைசியில். இப்ப இது வரைக்கும் கிருஷ்ணாவதாரம் நடக்கல. உடனே ஒருத்தர் எழுந்தது சொன்னார், அப்ப நிச்சயமா சொல்லலாம் தர்மத்துக்கு தலைக்குனிவு ஏற்படவில்லை, அதனாலதானே கண்ணன் பிறக்கல. கண்ணன் பொய் சொல்ல போறது இல்லை. இப்போ நிச்சயமா சத்திய வாக்கியம் தான். அவனே பார்த்து நான் தர்மத்துக்கு தலைக்குனிவு ஏற்பட்டா பிறப்பேன்னு சொல்லி இன்னும் பிறக்கலைன்னா தலை குனியலேன்னு அர்த்தம். தலை குனியாத்துக்கே தர்மம் இந்த பாடுபட்டுதுன்னா இன்னும் தலைய வேற குனிய ஆரம்பிச்சதுன்னா தர்மத்துக்கு இது எத்தனை பாடு உலகம் படுங்கிறதே தெரியாது. ஆக நாம இருக்கிறது இப்ப கலியுகத்தே நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ஆண்டுகள். இது ரெண்டாவது பெருக்கி மூணாவது பெருக்கி நாலாவது பெருக்கணும்னா நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம்.
ரொம்ப சுலபமான கணக்கு, இத்தனை நாள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும். நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரத்தை முன்னூத்தி அறுபதால வகுத்தால் தேவமான கணக்கு உடனே தெரிஞ்சு போடும். ஏன்னா நம்முடைய ஒரு நாள்ங்கிறது, நம்முடைய ஒரு வருஷம்ங்கிறது அவர்களுக்கு ஒரு நாள்னு பார்த்துட்டோமா? அப்ப நமக்கு முன்னூத்தி அறுபது ஆண்டுகள் போனாதான் அவர்களுக்கு ஒரு ஆண்டு கழியும். இப்ப நம்ம கால கணக்குப்படி நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம் முன்னூத்தி அறுபதால வகுத்துட்டோம்னா பன்னெண்டாயிரம் ஆண்டுகள். ஆக தேவர்கள் கணக்காலே பன்னெண்டாயிரம் ஆண்டு கழிந்தால் ஒரு சதுர்யுகம் தொலையும். கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம், இது நாலு சேர்த்த சதுர்யுகம் முடிஞ்சு போடும். இந்த சதுர்யுகத்தையும் அந்த மாதிரி மட்டும் அவர் சொல்லல. இதுல இந்த பன்னெண்டாயிரம்னு மொத்தம் சொன்னார் இல்லையா, பன்னெண்டாயிரத்தை நாலு மூணு ரெண்டு ஒண்ணுன்னு பிரிச்சா என்ன ஆகும்? ஆயிரத்தி இருநூறு, ரெண்டாயிரத்தி நானூறு, மூவாயிரத்தி அறுநூறு, நாலாயிரத்தி எண்ணூறு. இதை கூட்டினோம்னா இப்ப பன்னெண்டாயிரம் கணக்கு வந்துடும் தேவர்கள் கணக்குப்படி. இந்த நாலாயிரத்தி எண்ணூறுங்கிற கிருதயுகம் இருக்கே, அது மொத்தம் நாலாயிரத்தி எண்ணூறா இருக்காதான். ஒரு ஒரு யுகத்துக்கு நடுவுல சந்தி சந்தின்னு ஒண்ணு உண்டு, யுக சந்தி. கிருத்தயுகம் முடிந்து திரேதாயுகம் ஆரம்பிக்கிறதுக்கு நடுவுல சந்தி இருக்கும். இதை பிரிச்சுக்க வேண்டிய முறை எப்படின்னா, கிருத்தயுகம்ங்கிறது நாலாயிரம் வருஷம், அப்ப மிச்சம் எட்டாயிரம் எங்க போகும்? இந்த பக்கம் நானூறு, அந்த பக்கம் நானூறு. சந்தினா சேர்க்கை காலம். இப்ப சாயங்காலத்துல சந்தியா வேலைன்னு சொல்றோம், பகலும் இரவும் சேருகிற காலம். விடியற்காலத்தால பிராத்த சந்தியா காலம்னு சொல்றோம், இரவும் பகலும் சேருகிற காலம். ஒரு சேர்க்கைக்குத்தான் சந்தின்னு சொல்லுவார்கள். ஆக நாலாயிரத்தி எண்ணூறை நடுவுல கிருத்தயுகத்தை நாலாயிரமா வச்சுங்கோ, இந்த பக்கம் நானூறு, இந்த பக்கம் நானூறு. அதே மாதிரி அடுத்த திரேதாயுகம் அதை மூவாயிரத்து அறுநூறு, மூவாயிரத்தை யுகத்துக்கு வச்சுக்கணும், இந்த பக்கம் முன்னூறு, அந்த பக்கம் முன்னூறு. அதே போல அடுத்து துவாபர யுகம் ரெண்டாயிரத்தி நானூறு, நடுவுல யுகத்துக்கு ரெண்டாயிரம், இந்த பக்கம் இருநூறு, அந்த பக்கம் இருநூறு. நம்ம கலியுகம் ஆயிரத்தி இருநூறு, நடுவுல ஆயிரத்தை விட்டுடுங்கோ, இந்த பக்கம் நூறு, அந்த பக்கம் நூறு. இப்படிதான் பன்னெண்டாயிரம் தேவமானத்தாலே கணக்கை சொல்லி இது இத்தனையும் தொலைஞ்சதுன்னா ஒரு சதுர்யுகம் பன்னெண்டாயிரம் வருஷம் தேவர்கள் கணக்கால போய் நம்ம கணக்குல நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம் தொலைந்தால் ஒண்ணு இப்ப பெருசா நடந்துள்ள ஒரே ஒரு சதுர்யுகம் முடிஞ்சிருக்கு. இத போலே ஆயிரம் சதுர்யுகங்கள் முடிந்தால் பிரம்மாவுக்கு ஒரு பகல். இந்த பிரம்மா லோகத்துல தான் உட்கார்ந்து இருக்காரு. இந்த கணக்க போல, அதாவது நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம் பெருகிங்கோ, ஆயிரம் சதுர்யுகங்கள் கழிந்ததென்னால் பிரம்மாவுக்கு ஒரு பகல் முடியும். அதே போல இரவு, அதே போல முன்னூத்தி அறுபது நாள், அதே போல நூறு வருஷம். இது இத்தனை முடிந்தாதான் பிரம்மாவுக்கு தன் ஆயுசு முடியும். பிரம்மா ஆயுசு முடிஞ்சு படுத்துனா பிரம்மாவையே மாத்தி விடுறான் எம்பெருமான். மறுபடியும் பிரளயம், மறுபடியும் பிரம்மாவை மாத்துகிறான். பிரம்மாவும் ஒத்தரே ஒத்தர் இல்லை. மேல சொல்ல போறார், அண்டானாந்து சஹசிராணாம் சஹசிராணி அயுத்தானிச்ச. ஓரோர் அண்டக்கட்டாகம். நேற்றுக்கு ஒரு தேங்காய் மட்ட உதாரணம் நம்ம பார்த்திருக்கோம். நடுவுல தேங்காய், சுத்தி அதுக்கு ஓடு, அதை சுத்தி நாறு, அதை சுத்தி மட்டை. இதே போலத்தான் இந்த அண்டக்கட்டாகம்ங்கிற பெரிய உலகம். இதுல நடுவுல பூமியில நாம இருக்கோம். மேல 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 பிரம்மாவனுடைய சத்தியலோகம், கீழ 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 கடைசியில பாத்தாளம். இது மொத்தத்தையும் சேர்த்து ஏழு ஆவரணங்கள் சூழ்ந்திருக்கும். இது ஒரு அண்டக்கட்டாகம். இத போல நூறு, ஆயிரம், பத்தாயிரம், பதினாயிரம், அத்தனைக்கும் ஒன்னொன்னுத்துக்கும் ஒரு ஒரு பிரம்மா. இது இத்தனையும் சேர்த்து தான் ஒரு வினாடி தன் சங்கல்பம் உறுதி மொழியாலே பிரம்மம் இத்தனையும் படைச்சு முடிச்சுடுறது.